எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்தை கற்று கற்று பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் என்று மணிவாசகர் திருவுளப்பாங்கின் வண்ணம் முனையும் அடியவர் பெருமக்களுக்கெல்லாம் அன்பர்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கும் முகத்தான் ஒவ்வொரு பாடலாக விளக்கம் செய்து பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே பதிமூன்றாவது தலைப்பு திரு பூவல்லியிலே பன்னிரெண்டாவது பாடலுக்கு இந்த பகுதியிலே பொருள் விளக்கம் செய்கிறேன். வள்ளி என்றால் கொடி, பூவல்லி. ஒரு கொடி பூவை வந்து பெண்கள் எல்லாம் ஆடி பாடி இறைவனுடைய பொருள்களை எல்லாம் பாடி பரவி பறிப்பதாக அப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. மணிவாசக பெருமானே தன்னை ஒரு பெண்ணாக உருவகித்து பிற பெண்களை வி விழித்து பேசுவதாக பெரிய ஞான செய்திகளை எல்லாம் உள்ளடக்கிய பாடல்களை இங்கே தொகுத்து வழங்கியிருக்கிறார். அந்த வகையிலே பன்னிரெண்டாவது பாடலில் பாடல் வானவன் மால் அயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலும் அமுது செய்ய போனகம் ஆனவா பூவல்லி கொய்யாமோ என்று சொல்லி இந்த பாடலை எப்படி பாடியிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் யாராலேயும் வந்து இவர்களாலெல்லாம் அறிய முடியாதவன். வானவன், வானவன்னா இந்திரன் என்று இங்கே பொருள். மால் அயன் என்றால் பிரம்மா. மற்றுமுள்ள தேவர்களுக்கும் ஏனைய தேவர்கள் எத்தனையோ வகையான தேவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த தேவர்களுக்கும் கோணவனாய் நின்று என்றால் வியன் மூன்றுலகுக்கும் ஒரு தலைவா என்று சொல்வார்கள். ஒரே தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான் கோன் அவனை, கோன் என்றால் தலைவன் அரசன் என்ற பொருள். கோன் அவனாய் நின்று அப்படி நிற்கிறார். ஆனால் யாராலையும் வந்து அவரை அறிய முடியாது, அவரை போய் அணுக முடியாத நிலையிலே இருக்கிறார். அதுதான் அவருடைய பெருமை. இவர்களால் யாராலையுமே அறிய முடியாது. ஏனென்றால் எல்லாமே ஒரு தன்னுடைய வாழ்விற்காகவும் சுயநலத்திற்காகவும் அரச போகங்களுக்காகவும் ஆட்சி அதிகாரத்திற்காகவும் உடல் வழியாக அந்த அவர்களுக்கு அந்த சூஷ்ம உடல் இருக்கிறது அல்லவா, தேவ உடல் இருக்கிறது அல்லவா, அது வழியாக அந்தந்த உயிர்களுக்கு என்ன இன்பத்தை விளைவிக்க வேண்டுமோ அவைகளையெல்லாம் கூடும்படியும் தன்னுடைய ஆட்சி அதிகாரம் பல காலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நீடிக்க முடியும். இப்படியாக வந்து தன்முனைப்போடு தமக்கு வேண்டிய சுயநலத்தை தான் வந்து அவர்கள் இழைகிறார்கள் ஒழிய இறைவன் மீது உள்ள உண்மையான அன்போடு இறைவனோடு இயைந்து நிரந்தர அந்த பேரின்பத்தை தூய்க்க வேண்டும் என்று அந்த அளவுக்கு பக்குவமாகாதவர்கள். அந்த மனிதர்களிலே இருப்பது போல தேவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். அதனால் அவர்களால் என்றைக்குமே அவரை வந்து அறிய முடியாது. அதுதான் என்ன சொல்வார்னா, அப்போ இறைவனை அறியவே முடியாது, காட்சிக்கு அறிகிற அப்படி இருந்தால் இல்பொருளாகிவிடணும் இல்லையா? அதுக்கு தான் ஞானசம்பந்த பெருமான் அற்புதமாக திருப்பாசுரத்தில் ஒரு விளக்கம் சொல்லியிருப்பார். அரிய காட்சியராய், அரிய காட்சியராய் ஏதோ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்து விடலாம்னா மெய்யடியார்களுக்கு காட்சி கொடுப்பார். அப்பர் பெருமானுக்கு, சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு, ஞானசம்பந்தருக்கு இதெல்லாம் காட்சி கொடுத்தார் அல்லவா? அங்கே அம்மைக்கு கொடுத்தார் இல்லையா? அதை போல் அரிய காட்சியராய், பிறர்க்கு வந்து அரிய காட்சியராய், தன் மீது அன்பு இல்லாதவர்களுக்கு அரிய காட்சியராய், மெய்யடியார்கள் அல்லாத பொய்யடியார்களுக்கெல்லாம் அரிய காட்சியராய், இறைவனையை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள்லாம் பன்முக தொழில்கள்லாம் செய்கிறார்கள். இறைவனையே முதலீடாக வைத்து கையிலிருந்து காசே போடாமல் அப்படியெல்லாம் செய்கிறாரு பாருங்க. அவங்கெல்லாம் எந்த காலத்துலேயும் இறைவனோட அணுத்துகள் அளவு கூட இறை அருளுக்கு அவன் ஆளாக மாட்டான். பெரிய கொடிய துன்பங்களுக்கு தான் ஆளாவான். ஆனால் மெய்யடியார்களுக்கு வந்து எலி வந்த பிரான், எம்மானே எலி வந்த பிரானை என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் பாடுகிறார் இல்லையா? அரிய காட்சியராய் அடையாளம் சொல்கிறாரு. தமது அங்கை சேர் எரியர், ஏறுகந்து ஏறுவர், கண்டமும் கரியர், காடுரை வாழ்க்கையர், ஆயினும் பெரியர், ஆறு அறிவார் அவர் பற்றியே. அரிய காட்சியரியா, காட்சிக்கு அரியர் அல்ல, அரிய காட்சியர். ஏதோ ஒரு வகையில் வந்து உணர்ந்தலாம். யாரால் உணர முடியும்னா மெய்யடியார்களால் மட்டும்தான் உணர முடியும். அந்த அந்த தவ நெறியிலே செல்லக்கூடிய உச்சநிலை ஞானியருக்கு மட்டும்தான் வந்து தன்னுடைய கா காட்சிப்படுத்துவார். அதான் காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே இல்லையா? அவனருளே கண்ணாக காணினால் காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே என்று சொல்லி அப்பர் பெருமான் பாடுவார்ல. அதுபோல் அரிய காட்சியராய் அவருக்கு அடையாளம் இவர் பார்த்துருக்காருல்ல, தனது அங்கே சேரி எரியர், நமக்காக ஒரு பக்கம் நெருப்பு வச்சிருக்காரு. ஏறு உகந்து ஏறுவர், கடகரியும் தே மல்தேரும் அதெல்லாம் வந்து குதிரை இதெல்லாம் வந்து உகந்து ஏறாமல் சாதாரண ஒரு காளை வாகனத்தில் வந்து வச்சிருக்கக்கூடியது. கண்டமும் கரியர். கண்டம் பார்த்திங்கன்னா பொன்னிற மேனி, ஆனால் பாருங்கள் கண்டத்தில் ஒரு கரை நல்ல வெள்ளை சட்டை போட்டு கொஞ்சோண்டு இங்கு புள்ளி இருந்தால் அங்கே மட்டும்தானே பார்ப்போம் நம்ம. அவ்வளோ வெள்ளையாக இருக்க தூய்மையாக இருக்குன்னு பார்ப்பதை விட அப்போ கண்டமும் கரியர், அது ஒரு இழிவாக, அது பெரிய ஒரு கருணையின் அடையாளமாக அப்படின்னு அறிவுள்ளவனுக்கு தான் தெரியும். அது கண்டமும் கரியர். காடுரை வாழ்க்கை, என்னையா பெரிய அரண்மனையில் பட்டு பீதாம்பரத்தெல்லாம் உடுத்துக்கிட்டு இல்லாமல் தோலை உடுத்துக்கிட்டு சாம்பலை பூசிக்கிட்டு சுடுகாட்டு சாம்பலை காற்றுக்கு சுடுகாட்டில் போய் உரைகிறாரு. ஆயினும் பெரியர். ஆனால் எல்லாருக்கும் பெரியவர். இதை சொன்னார்ல, வானவன் மாலயன் மற்றுமுள்ள தேவர்களுக்கும் ஏனையோருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் பெரியவர் ஏக இறை பரசிவம் மட்டுமே. மீதி எல்லாமே உயிர் வர்க்க தேவர் நிலையில் உள்ள கடவுளர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு மற்றுள்ள தேவர்களுக்கும் கோணவனாய் நின்றுன்னா ஏக தலைவனாக ஒன்றவன் தானே என்று சொல்கிறார் அல்லவா. அதை போல் வந்து நாதனாக, நாதன் தாழ் வாழ்க என்று அடையாளப்படுத்துகிறார் அல்லவா. அதை போல் கோணவனாய் நின்று தலைவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன். இவர்களால் யாராலையும் வந்து அவருடைய குணம் என்ன குறி என்ன என்று சொல்லி யாராலையும் வந்து அறிந்து அவரோடு கூட முடியாது என்று சொல்கிறார். உருகு சிந்தை இல்லார்க்கு அயலான். இதெல்லாம் திருமுறை தொடர் ஞானசம்பந்தர். வெள்ளம் உள்ள விரிசடை நந்தியை கள்ளம் உள்ள மனத்தவர் காண்கிறார். ஐந்தாவது திருமுறை திருக்குறுந்தொகையில் திருநாவுக்கரசு சாமிகள் எண்பதாவது பதிகம் ஆறாவது பாடலில் சொல்லியிருக்காரு. கொடுவினையார் என்றும் குறுகா அடி என்று சொல்லி திருத்தாண்டகத்தில் ஆறாவது திருமுறையில் ஆறாவது திருப்பதிகம் ரெண்டாவது பாடலில் சொல்லியிருக்காரு. உகந்து ஒழுகி நல்லா நன்னாதார்க்கு அரியானை என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் ஏழாவது திருமுறை ஐம்பத்தொம்பதாவது பதிகம் ஏழாவது பாடலில் சொல்லியிருக்காரு. விழு விழு தொண்டருக்கு அல்லால் தொடர்கரியா சுடர் மாமணியே என்று சொல்லி நீத்தல் விண்ணப்பத்தில் விண்ணப்பத்தில் இவரே சொல்லியிருக்காரு. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை மணிவாசக பெருமானே சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட வந்து நிலையில் இருக்கக்கூடிய பெருமான் இவர்களால் ஆற முடியாது. எந்த குணமும் இல்லாதவர். இறைவனுக்கு எந்த குணமும் கிடையாது, எந்த அடையாளமும் கிடையாது. பரந்த வெட்ட வெளியில் பரபிரமமாக இருக்கிறார், எங்கேயுமே நிறைந்திருக்கிறார், நீக்கமில்லாமல் நிறைந்திருக்கிறார், எந்த அடையாளமும் இல்லை. நாம் எப்படி அவருக்கு இந்த குணங்களை எல்லாம் கற்பிதம் பண்ணுகிறோம், அனுமானிக்கிறோம் என்றால், இந்த உலக உயிர்களை படைத்து அவர் வந்து இப்படி வந்து இரக்கத்தோடு காத்து அருள்கிறார் என்று சொல்லும் பொழுது அது பெருங்கருணை உடையவர், பேரருள் உடையவர். அப்போ இவ்வளோ உலகத்துக்கும் வீண் மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவனாக இருக்கிறன்னா எவ்வளவு வந்து சர்வ வல்லமை உடையவர். எல்லாமே வந்து தான் அவர் இஷ்டப்படி நடக்குதுன்னா தான் என்ன நினைக்கிறோமோ அதையே எல்லாமே செய்யக்கூடியவர், தாய் தந்தை இல்லாதவர், இப்படிப்பட்ட வரம்பில் இன்பத்தை உடையவர். நல்ல இன்பத்தை நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? இந்த சிற்றின்பத்தின் வழியாகத்தான் நம்ம பேரின்பம் எப்படி இருக்க முடியும். இன்பம்னா இங்கே எதுவுமே தெரியலன்னா பூமியில் அப்புறம் இன்பம்னா நீ எப்படி தெரிஞ்சுப்ப? அதனால தான் மாம்பழம் அது இதுன்னு சொல்லி சுவை உடைய பொருள்கள் எல்லாம் கொடுத்து இதெல்லாம் காண்பிக்கிறார் இல்லையா? அதை போல் வந்து அதாவது அது முற்று அறிவுடையவர், அதாவது எங்கேயுமே வியாபித்து இருக்கக்கூடியவர். இந்த குணங்களை இந்த குறிகளை எல்லாம் எங்கேருந்து வரணும்னா இந்த உலகை வைத்து இந்த உலகை வைத்து உலக வாழ்க்கையில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை வைத்து அளவுகோலாக வைத்து இறைவனுக்கு குணங்குறிகளை எல்லாம் நாம் சுட்டுகிறோமே விழுந்து எல்லாவற்றையும் கடந்தவர் அவருங்கிறது தான் உண்மையான ஞானம். நாம் ஏதோ அனுமானிக்கிறோம், இதெல்லாம் வைத்து இந்த மாயா காரியத்தை வந்து அளவுகோலாக வைத்து அளந்தோம்னா இறைவனோட பெருந்தன்மையும் அவருடைய உண்மை நிலையை வந்து உணர முடியுமா? குணங்குரியன் கூடலிலா குறுங் குணங்குரியன்னா அடைந்து அறிதற்கு ஏற்ற குணமும் குறியும் இல்லாதவர். அணைந்து அவரை அணுகி நாம் வந்து உணரக்கூடிய குணமோ குறியோ இல்லாதவர் என்று அதற்கு பொருள். அதை விட என்ன செய்கிற சொல்கிறாருன்னு அவருடைய கருணைக்கு ஒரு அடையாளத்தை சொல்கிறாரு. ஆன நெடுங்கடல், அந்த நெடுங்கடலில் ஆளாளம் அமுது செய்ய, எல்லோரும் வந்து சரணடைந்தவுடன் அவர்களை காக்க வேண்டும் என்ற ஒரு பெருங்கருணையோடு தனக்கு என்ன ஆக வேண்டும் என்று கூட நினையாமல் அந்த ஆழகால விடத்தையே ஒரு நெல்லிக்கனி போல உள்ளங்கையிலே தரித்து இதை உண்டு விடவா இறந்து எரிந்து விடவா என்று அவர்களை பார்த்து கேட்க பிரம்மதேவர் எல்லாவற்றுக்கும் நீங்கள் தான் தலைவன், முதல் உங்களுக்கு தான் முதல் ஆராதனை உங்களுக்கு தான், அதை நீங்கள் உண்டு விட வேண்டும், எரித்தால் உலகம் வந்து அழிந்து விடும் எரிந்தால், அதனால் அதை உண்டு எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று. அப்புறம் அங்கே இங்கே தொண்டையிடம் வரும்பொழுது இறைவா இது இந்த பெருங்கருணைக்கு அடையாளமாக இது எப்பொழுதுமே உங்கள் மிடற்றிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்ட அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆன நெடுங்கடல் ஆளாளம், ஆலகாலம் என்பது சுருங்கி ஆளாளம் என்று வந்திருக்கு. அமுது செய்ய, அதை வந்து உணவாக கொள்ள, போனகம் என்றால் நல் உணவு என்று பொருள். ஆளாளம் அமுது செய்ய ஆனவா, அப்படி ஆடினே உண்டீர்களே, அந்த விடத்தை உண்டீர்களே, அந்த பெருமையெல்லாம் பாடி சரணடைந்தாரை காக்கக்கூடிய உங்களுடைய பெருங்கருணையையும் பேரருளையும் நாங்கள் வந்து போற்றி பாடி என்பதை சேர்த்து கொள்ள வேண்டும். ஆனவா பாடி என்று சேர்த்து கொள்ள வேண்டும். பூவள்ளி கொய்யாமோ, இந்த பூவள்ளி என்ற இந்த கொடியிலே உள்ள, வள்ளி என்றால் கொடி, கொடியிலே உள்ள இந்த மலரை பறித்து இறைவனுடைய பாதத்தில் நாம் வந்து சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இப்படி வந்து இறைவனை போற்றி பரவி பாடுகிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.